எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் தேவனை அறிந்தவர்கள். இதுக்கு நான் எடுத்த வசனத்தை பாருங்கள். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராயிருந்தால் உங்களுக்கு பாவம் இராது, நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். குருடராயிருந்தால், இந்த வசனத்தில் குருடராயிருந்தால்னா சாதாரணமாக கண் தெரியாதவங்க கிடையாது, தேவனை பற்றி அறியாதவர்களாக இருந்தால். தேவனை பற்றி அறியாதவர்களாக இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க? மூட நம்பிக்கையிலே வாழ்வாங்க. தான் செய்கிறது தான் சரின்னு நினைப்பாங்க, பலியிடுவாங்க, அப்படியே வாழ்க்கையை கொண்டு போவாங்க. அவங்க பாவம் செஞ்சாலும் இது ஒரு பாவம்தான்னு நினச்சி செய்ய மாட்டாங்க. அதுதான் அறியாதவர்கள், குருடர்கள். அப்படி இருக்கிறவங்க பாவம் செஞ்சாலும் அது வந்து பாவமாக எண்ணப்பட மாட்டாது. ஏன்னா அவங்களுக்கு அது பாவம்னே தெரியலை. ஆனால் காண்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறவர்கள், காண்கிறோம்னு சொல்கிறவங்க யாருன்னா கடவுளை பற்றி நன்றாக அறிந்தவர்கள், எது சரி எது தவறு அப்படிங்கிற அந்த பகுத்தறிவு மிக்கவர்கள். அவங்க செய்கிற பாவம் என்ன பாவம்? எது சரின்னு நல்லா தெரியும், ஆனாலும் தவறை செய்வார்கள். அப்படி செய்கிறவங்களோட பாவம் வந்து நிலை நிற்கும், என்னைக்கும் அது மாறவே மாறாது. அறிந்தும் பாவம் செய்கிறவன் அநேக அடிகள் பெறுவான். சரி, இப்போ நம்ம பார்த்த இந்த வசனத்தில் இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடவுளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, எது நல்ல செயல் எது தீய செயல்னு முற்றிலும் உணர்ந்தவங்க. அதனால் அறியாத மக்களை விட நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து எந்த பாவத்திலையும் நம்ம வீழ்ந்து விடக்கூடாது. அதனால் நம்ம பாவத்திலிருந்து விடுபடுவோம். எந்த விதமான பாவத்திலும் நாம் விழுந்து விடாமல் நம்மை நாமே பாதுகாத்து கொள்வோம். கடவுளுக்கு நன்றி. Thank you.